ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Prema hand craft. இன்றைக்கி நம்ம சேனலில் நெல்லிக்காய் முடிச்சு கூடைகள் பார்க்க போகிறோம். இதில் அஞ்சு பேஸ்கெட்ஸ் இருக்குது. அஞ்சு பேஸ்கெட்ஸும் ஒரே அளவு, ஒரே மெஷர்மெண்ட்ஸ் தான். இது பார்த்திங்கன்னா Black with ash colour combinations. Ash கலரில் ஃப்ளவர் வர மாதிரியும் அதை சுற்றி பேக்ரவுண்டில் ஃப்ளவ் அந்த பிளாக்கும் ஆஷும் கலந்து வர மாதிரி காம்பினேஷனில் போட்டிருக்கோம். நல்லா அழகாக நீட்டாக ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு ஒரு நார்மல் சைஸ் பேஸ்கெட், பெரிய பேஸ்கெட்டும் கிடையாது, ஸ்மால் சைஸும் கிடையாது, ஒரு மீடியம் சைஸ் பேஸ்கெட். ஹேண்டில் கொஞ்சம் லென்த்தாக கேட்டாங்க. கஸ்டமைஸ் ஆர்டர் தான். அவங்க கேட்ட மாதிரி நம்ம ஹேண்டில் கொஞ்சம் லென்த்தாகவே போட்டு கொடுத்துருக்கோம். ரொம்ப அழகாக வந்திருக்கு பாருங்கள். அந்த ஆஷ் கலர் வந்து ஃப்ளவரும் பேக்ரவுண்டில் பிளாக்கும் ஆஷும் கலந்து நமக்கு வந்திருக்கு. ரொம்ப அழகாக இருக்குது. இதனுடைய அவுட்புட் மெஷர்மெண்ட்டு, அப்புறம் கட்வயர் மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் தொடர்ந்து பாருங்கள். நெக்ஸ்ட்டு கலர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லோ வித்து பிளாக் கலர் காம்பினேஷனில் போட்டிருக்கோம். இதுவும் வந்து ரொம்ப அழகாகவே வந்திருக்குது. ஃப்ளவர் வந்து எல்லோ கலர்லையும் அந்த பேக்ரவுண்ட் வந்து பிளாக் வித்து எல்லோ கலந்த மாதிரி வந்திருக்குது. ரொம்ப அழகாகவே இந்த பேஸ்கெட் ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். டோட்டலாக வந்து பதினஞ்சு லைன் நான் பேஸ் போட்டிருக்கேன். சென்ட்ரல் லைன்லேருந்து இந்த பக்கம் வந்து உங்களுக்கு ஆறு லைனும் அந்த பக்கம் ஏழு லைனும் கொடுத்து மொத்தமாக பதினஞ்சு லைன் நம்ம போட்டிருக்கோம். டோட்டலாக ஃப்ளவர்ஸ் வந்து இருபத்தஞ்சி ஃப்ளவர்ஸ் நம்ம வச்சுருக்கோம். சரிங்களா? எல்லோ கலரில் தனியாக ஃப்ளவர்ஸும் வரும். மிக்ஸ்டுலேயும் வந்து நமக்கு பிளாக் வித்லேயும் வரும்பொழுது நமக்கு இருபத்தஞ்சி ஃப்ளவர்ஸ் வச்சுருக்கோம். சரிங்களா? உங்களுடைய கஸ்டமைஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எத்தனை ஃப்ளவர்ஸ் வேணாலும் வச்சுக்கோங்க. அதே மாதிரி பேஸ் எத்தனை லைன் வேணாலும் உங்களுக்கு அகலத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பார்க்குறது வந்து கலர் காம்பினேஷன்ஸ் வந்து ஒரு மில்ட்ரி க்ரீனு, பாசிப்பயிர் பச்சை அந்த மாதிரி கலர்ஸ். இது ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். ஒயிட்டும் ஒயிட்டும் அந்த மில்ட்ரி க்ரீன் கலரும் நம்ம வந்து போட்டிருக்கோம். ரொம்ப அழகாக இருக்குது. ஃப்ளவர் வந்து மில்ட்ரி க்ரீன்லேயும் பேக்ரவுண்ட் வந்து ஒயிட் கலர்லேயும் வர மாதிரி போட்டிருக்கோம். இந்த ஒயிட்டும் இந்த மில்ட்ரி கலரும் கலந்து காம்பினேஷனில் வர மாதிரி இந்த ஃப்ளவர் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். பேக்ரவுண்டில் வர ஃப்ளவர் ரொம்ப அழகாக இருக்குது. இந்த கலர் காம்பினேஷன்ஸில் நம்ம ஆல்ரெடி நிறைய சிவன் கண் பேஸ்கெட் போட்டு காமிச்சிருக்கேன். நிறைய இந்த கலர் காம்பினேஷனில் நம்ம சேனலில் கேட்குறாங்க. நம்ம தொடர்ந்து போட்டு கொடுத்துட்டு தான் இருக்கோம். இதுவும் பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளே நீட் ஃபினிஷிங் கொடுத்துருப்போம். எல்லாத்துக்குமே லேடர் not போட்டு நீட்டாக ஃபினிஷ் பண்ணியிருப்பேன். நெக்ஸ்ட் ஒன் பேஸ்கெட் பார்த்திங்கன்னா இந்த மூணு பேஸ்கெட்டும் ஒரே மாடலு. நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து நம்ம வந்து டைமண்ட், நாலு டைமண்ட் வரும். இது வந்து ஒரு peach with red rose colour combinations. சரிங்களா? இது வந்து பீச்சு. நம்ம வந்து கட் ஒயர் எடுக்கிறது, பேஸ் போடுறது எல்லாமே வந்து ஒரே பீச் கலரில் கொடுத்துட்டு சுற்று ஒயர் மட்டும் நம்ம என்ன பண்ணணும்னா அந்த ரெட் ரோஸ் கலரில் கொடுத்துருக்கோம். அப்படி கொடுக்கும்போது சென்டரில் மட்டும் இந்த டைமண்ட் வர மாதிரி நம்ம ஒயரை ஜாயின் பண்ணி பின்னிக்கணும் இந்த மாடலு. இதில் பார்த்திங்கன்னா நான் வந்து கீழே ரெண்டு லைன் வந்து பீச் பார்ட்ரு மாதிரியும் முடிக்கும் பொழுது ரெண்டு லைன் மேலேயும் பார்ட்ரு மாதிரியும் கொடுத்துருக்கோம். இதுவும் அதே மெஷர்மெண்ட்ஸ் தான். பதினஞ்சு லைன் பேஸு, இருபத்தஞ்சி நாட்ஸ் தான் வச்சுருக்கோம். ரெண்டு லைன் பாருங்கள், இங்கே பீச் கொடுத்துருப்பேன். இது பார்ட்ரு மாதிரியும் மேலேயும் ரெண்டு லைன் வந்து பீச்சில் பின்னிருப்போம் சுற்று ஒயர் கொடுத்து. ரொம்ப அழகாகவே வந்திருக்கும் இந்த பேஸ்கெட்டு. ரொம்ப நீட் ஃபினிஷிங் கொடுத்துருப்போம். நெக்ஸ்ட் ஒன் பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து Black and white combinations evergreen. நம்ம சேனலில் நெல்லிக்காய் முடிச்சு கூடையை பொறுத்த வரைக்கும் ரெட் அண்ட் ஒயிட்டும் Black and ஒயிட்டும் நம்ம நிறைய பின்னிருப்போம். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். இதுவும் அதே மாதிரி தான். பேஸு, கட் ஒயரு எல்லாமே பிளாக்ல எடுத்துகிட்டு சுற்று ஒயர் மட்டும் நம்ம ஒயிட்டில் கொடுக்கணும். அந்த டைமண்ட் வர இடத்துல நம்ம வந்து ஒயர் சொருகி போடணும். சரிங்களா? ஒயர் அந்த இடத்துல சொருகி நம்ம டைமண்ட் அந்த நாலு வரிசைக்கு அந்த இடத்துல மட்டும் நம்ம ஒயரை சொருகி கலரை சேஞ்ச் பண்ணி நம்ம போட்டுக்க வேண்டியதான். இது மாதிரி ஆல்ரெடி ஒரு ஃப்ளவர் பேஸ்கெட் நான் வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஒயரில் உங்களுக்கு போட்டு காமிச்சிருப்பேன். லை முன்னாடி ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி போட்டிருப்பேன். நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தா தெரியும். இதே மாதிரி பேஸ்கெட்ஸு உங்களுக்கும் வேணும்னா ஆர்டர் பண்ணிக்கலாம் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு. இதோட அவுட்புட் மெஷர்மெண்ட்ஸ் எவ்வளோ இருக்குன்னு சொல்கிறேன். பன்னிரெண்டு இன்ச்சு இருக்குது லென்த்து. வித்து பார்த்திங்கன்னா அஞ்சு இன்ச்சு இருக்குது நமக்கு, அஞ்சரை இருக்குது. வித்து வந்து அஞ்சரை இன்ச்சு இருக்குது. ஹைட்டு பார்த்திங்கன்னா பேஸ்கெட்டோட ஹைட் வந்து லெவன் இன்ச்சஸ் இருக்குது. இதோட கட் ஒயர் மெஷர்மெண்ட் சொல்கிறேன். பத்தே கால் ஸ்கேலில் நீங்கள் இருபத்தஞ்சி நாட்டுக்கு கட் ஒயர் எடுத்துக்கோங்க. ஈச் கட் ஒயர் நீங்கள் எந்த கலரில் வேணாலும் எடுத்துக்கலாம். பேஸ் வந்து பதினஞ்சு லைன் போட்டுக்கோங்க. இதே மாதிரி பேஸ்கெட்ஸ் உங்களுக்கும் வேணும்னா, கலர் காம்பினேஷன் வேறு மாதிரி வேணும்னாலும் சரி, இல்லை சைஸ் இன்னும் கொஞ்சம் பெருசாக வேணும், இல்லை சைஸ் இன்னும் கொஞ்சம் சின்னதாக வேணும்னாலும் கஸ்டமைஸாக நீங்கள் கொடுத்தாலும் நம்ம பண்ணி கொடுப்போம். இந்த ரெண்டு பேஸ்கெட்ஸுமே வந்து ஒரே அளவு மெஷர்மெண்ட் தான். பத்தே கால் ஸ்கேலில் தான் நான் எடுத்திருக்கேன் ஈச் கட் ஒயரு. நீங்களும் இதே மாதிரி இந்த சைஸில் பண்ணணுன்னா பண்ணி பாருங்கள். இந்த ரெண்டு ரெண்டு பேஸ்கெட்டுமே வந்து ஒரே அளவு தான். சரிங்களா? கட் ஒயர் மெஷர்மெண்ட்ஸு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். தேவைப்படுறவங்க கஸ்டமைஸாக உங்களுக்கு பெரிய பேஸ்கெட்டாக வேணாலும் ப்ரிப்பேர் பண்ணி கொடுப்போம். உங்களுக்கு பிடிச்ச கலர்லேயும் பண்ணி கொடுப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.